கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் இரண்டாம் வீட்டில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சஞ்சரிக்கிறார். அடுத்து குறிப்பாக ஜென்ம ராசியில் ராகு பகவானும் ஏழில் கேது பகவானும் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். இதன் காரணமாக உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். பேச்சில் நிதானத்தோடு இருக்க வேண்டும். உடனிருப்பவர்களிடம் ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குன்னே சொல்லுவேன். முதல் 5 மாத காலங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மிகச் சிறப்பான அமைப்பு. உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் முதல் 5 மாத காலங்களும் கடைசி 2 மாத காலங்களும் நவம்பர் டிசம்பர் மாதமும் ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் 2/6/2026 முடியவும் 31/10/2026க்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்க இருப்பதால் முதல் 5 மாத காலங்களும் கடைசி 2 மாத காலங்களும் சுமார் 7 மாத காலங்கள் குருவின் சஞ்சாரமானது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதன் காரணமாக குறிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். குருவின் சஞ்சாரத்தால், ஏழரை சனியால் சொல்ல குருவின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாத காலங்களும் கடைசி 2 மாத காலங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதன் காரணமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு ஏழரை நடப்பதால் பண வரவுகள் சற்று சாதகமாக இருந்தாலும் கடன் வாங்குகின்ற விஷயங்கள், அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக ஏழரை சனி நடந்தால் கடன் ஏற்படும். அதனால கடன் உங்க பேர்ல வாங்காம மனைவி பேர்லயோ பிள்ளைகள் பேர்லயோ ஒரு கூட்டாளிகள் பேர்லயோ வாங்குறது ரொம்ப நல்லது. ஜெனரலாக அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. 2026ல உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் முதல் 5 மாத காலங்களும் கடைசி 2 மாத காலங்களும் குருவின் சாதக சஞ்சாரத்தால் ஒரு நல்ல ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் இந்த ஆண்டில் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும்.